Welcome ma'am.
Hi Ashok.
வாங்க.
ஹாய் பூஜிதா. ஆ ஆமா அசோக்,
வாங்க மேடம்.
ஹலோ மேம்.
எல்லாம் ரெடியா இருக்கு மேடம்.
இதுல என்ன இருக்கு? யா போலாம்.
வாங்க.
வாங்க madam.
Welcome ma'am.
Thank you.
Yeah வாங்க
ஹலோ, வாங்க, Welcome.
வாங்க. ஹலோ.
கொடுங்க மேடம்.
வணக்கம் மேம்.
மேடம்.
வாங்க.
இவங்க என்னோட பெரிய அண்ணி, பேர் திவ்யா.
ஓ ம்
Hello ma'am.
அவங்க என்னோட சின்ன அண்ணி, பேரு வீணா.
ஓ ஹலோ.
இவங்க என்னோட வைஃப் துர்கா.
ஓ, உன் வைஃப் இவங்க தானா?
துர்கா, welcome drink கொடு. ஆ
ஆ ஆ மேடம் இந்தாங்க.
இந்தாங்க மேடம்.
சாரிம்மா, கோல்டு இருக்கு, வேண்டாம்.
ஓ,
எப்படி இருக்கம்மா துர்கா? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் மேடம்.
பார்க்க ரொம்ப பொறுமையா தெரியறாங்க.
அத்தை, ஒரு நிமிஷம் வாங்களேன்.
எங்க?
வாங்க. துர்கா வா வா துர்கா.
எல்லாத்துலயும் எக்ஸ்பர்ட் இவங்க.
ஆஹா, ஓ அப்படியா? ஆ ஓகே.
ஒரு நிமிஷம்.
ஆ, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மேம், நான் கைனகாலஜிஸ்டா இருக்கேன்.
அத்தை, நானும் உங்க மருமக தானே?
என்ன வீணா திடீர்னு இப்படி ஒரு கேள்வி கேக்குற?
காரணம் இருக்கு. எங்க ரெண்டு பேர்ல யாரு பெஸ்ட் மருமகன்னு எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். பதில் சொல்லுங்க.
இவகிட்ட நம்ம என்ன சொல்லி வச்சிருக்கோம்? இப்ப தேவையில்லாம எதுக்கு இப்படி ஒரு பஞ்சாயத்தை கூட்டுறான்னு தெரியலையே.
என்ன அத்தை யோசிக்கிறீங்க? சீக்கிரமா பதில் சொல்லுங்க.
இரு, யோசிச்சு சொல்ல வேண்டாமா?
ஆ, அப்போ இந்த ஆட்டத்துல நான் இல்லையா?
அக்கா, நீங்க அகிலா அத்தையோட மருமக, அதுவும் இந்த வீட்டோட மூத்த மருமக. அதனால போட்டி எனக்கும் துர்காவுக்கும் மட்டும்தான்.
ஆ?
வர வர துர்கா அத்தையோட ஃபேவரட் மருமகளா ஆயிட்டா மாதிரி எனக்குள்ள தோணுது. எனக்கு அந்த சந்தேகம் இருக்கு. வக்கீலோட அம்மா தானே, உடனே தீர்ப்பு சொல்லுங்க.
இங்க பாரு வீணா, எனக்கு ரெண்டு மருமகளுங்களும் ரெண்டு கண்ணு மாதிரி. உங்க ரெண்டு பேரையும் நான் என்னைக்குமே பிரிச்சு பார்த்ததே இல்ல. உன்னையும் பிடிக்கும், துர்காவையும் பிடிக்கும். ஏன் சத்யா மட்டும் பிடிக்காதா என்ன? சத்யாவா அகிலாக்கா மருமகளா நான் பார்க்கல, அவளையும் ஏன் மருமகளா தான் நான் பாக்குறேன்.
அத்தை, இப்படிலாம் டிமிக்கி கொடுத்து நீங்க தப்பிச்சிட முடியாது. சத்யா அக்கா எப்பவுமே பெஸ்ட் மருமக தான். ஆனா எங்க ரெண்டு பேர்ல யார் பெஸ்ட் மருமகன் சொல்லுங்க.
ஏய், எதுக்கு என்ன வம்பல மாட்டி விடுற? நான் இந்த விளையாட்டுக்கு வரல.
அதெல்லாம் முடியாது, நீங்க தீர்ப்பு சொல்லியே ஆகணும்.
அது என்ன தீர்ப்பு?
ஆ, வாங்க மேடம், வாங்க.
வாங்க மேம், உட்காருங்க.
ஹாய்.
என்ன தீர்ப்பு? யாரு யாருக்கு சொல்லணும்? இங்க ஏதோ போட்டி நடக்கிற மாதிரி தெரியுதே.
இல்ல மேடம், நானும் துர்காவும் காவேரி அத்தையோட மருமக.
ம்,
எங்க ரெண்டு பேர்ல யாரு பெஸ்ட் மருமகன்னு கேட்டேன். அத்தை பதில் சொல்லாம ஏமாத்த பாக்குறாங்க. ஆனா அத்தை சொல்லிதான் ஆகணும்.
ஓ, இதுதான் போட்டியா?
ம்.
காவேரி, நீங்க தீர்ப்பு சொல்லிட வேண்டியதானே?
ஐயோ மேம், இல்ல மேம், எனக்கு எப்படி அதெல்லாம் தப்பாயிடும். நான் லாயரோட அம்மா தான், ஜட்ஜ் இல்லையே.
ம்,
மேடம், தீர்ப்பு சொல்றதுல நீங்க தான் ஸ்பெஷலிஸ்ட். இவங்க ரெண்டு பேர்ல யார் பெஸ்ட் மருமகன்னு நீங்க தீர்ப்பு சொல்லிடுங்க.
ம், ஆமா மேம்.
நானா?
ஆ,
ஆமா மேடம், நீங்களே சொல்லலாம். திடீர்னு வீணாவுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, அது உங்க தீர்ப்பால தீர்த்து வைக்க முடியும்.
அப்படியா சொல்றீங்க?
ஆ.
ம், சரி. ஆனா இதுல ஒரு பெனிஃபிட் இருக்கு. நான் என்ன சொன்னாலும் என்ன யாரும் கோச்சிக்க மாட்டீங்க. ஆனா மாமியார் மட்டும் தீர்ப்பு சொன்னா மருமக கிட்ட மாமியார் காலி.
சரியா சொன்னீங்க மேடம். இதுல இருந்து நீங்க என்ன காப்பாத்திட்டீங்கன்னா ரொம்ப புண்ணியமா போயிடும்.
சரி, நானே ஒரு தீர்ப்பு சொல்றேன். ஆனா டெஸ்ட் வைக்காம எப்படி தீர்ப்பு சொல்றது?
டெஸ்டா? என்ன என்ன டெஸ்ட்? நான் ரெடி மேடம்.
என்ன துர்கா, நீ சைலண்டாவே இருக்க? இந்த போட்டியில உனக்கு இஷ்டம் இல்லையா?
இல்ல மேடம், நல்ல மருமகங்கிற பட்டம் வீணாமாக்கே கிடைச்சதா இருக்கட்டும்.
அசோக்,
அதெல்லாம் கிடையாது.
ஒரு நிமிஷம்.
யாரும் எனக்காக விட்டு கொடுக்கலாம் வேண்டாம். போட்டி வச்சு அதுல யார் ஜெயிக்கிறாங்கன்னு மேடமே தீர்ப்பு சொல்லட்டும்.
என்ன துர்கா?
ம், வீணாமா ஆசைப்படுறாங்க, நான் ரெடி தான் மேடம்.
அப்படி வா.
ஓகே.